Hi friends, welcome to Sam Riya channel. நம்ம ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் கதைகள் நிறையா வந்து பார்த்துருக்கோம். நம்மளோட தமிழ் படமே மாற்றானும் அப்படிப்பட்ட ஒரு கதை தான். நீங்கள் இதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்படி ஒட்டி பிறந்த குழந்தைகளில் யாராவது ஒருத்தருக்கு ஒரு பெண் மீதோ ஒரு ஆண் மீதோ காதல் வந்துருச்சுன்னா அந்த இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்படிப்பட்ட ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்களில் பல பேருக்கு ஒட்டி பிறந்த இரட்டையர்களான பிரிட்னி அண்ட் அபிகல் இவங்களோட வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பிரிட்னி அண்ட் அபி இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்க மெடிக்கல் கண்டிஷன் என்ன, இவங்களோட டெய்லி லைஃப் எப்படி இருக்கும், சின்ன வயசுலேருந்து இவங்க எப்படி வளர்ந்தாங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யாரோட திருமணம் ஆயிருக்கு அப்படின்ற இவங்களோட வாழ்க்கையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி. இவங்களோட வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உங்களுக்கே ஒரு பிரமிப்பு ஏற்படும். இவங்களோட வாழ்க்கை வந்து உங்களுக்கு நிஜமாவே ஒரு பெரிய மோட்டிவேஷனை தரும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போகலாம். அபிகல் அண்ட் பிரிட்னி ஒட்டி பிறந்த இரட்டையர்கள். இவங்க மார்ச் 7ஆம் தேதி 1990ஆம் வருஷம், அதாவது 1990ல பிறந்திருக்காங்க. இவங்க அமெரிக்கால மினசோட்டான்ற இடத்துல வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இவர்களோட தாய் வந்து ஒரு செவிலியர், ரெஜிஸ்டர்ட் நர்ஸ்ன்னு சொல்றாங்க. அண்ட் அவங்க அப்பா வந்து ஒரு கார்பெண்டர். இவங்க பிறந்த பொழுது ஒரு பெரிய டிபேட்டே போயிட்டு இருந்தது, இவங்களை பிரிக்க முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க பிரிக்கிறதுக்கு ஒரு சர்ஜரி பண்ண முடியும், ஆனா அப்படி பண்றது மூலமா இவங்கள ஒருத்தருக்கு உயிர் போக வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா ரெண்டு பேருமே உயிர் வாழ்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அபி பிரிட்னியோட அப்பா அம்மா அவங்க எவ்வளவு நாள் இருந்தாலும் இப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அபி பிரிட்னியோட உடல் அமைப்பை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் தனித்தனியா ரெண்டு ஹார்ட், ரெண்டு லங்ஸ், ரெண்டு லிவர்னு எல்லாமே இருக்கு. ஆனா இடுப்புக்கு கீழே இருக்கிற எல்லா பகுதியுமே வந்து ஒன்னா தான் இருக்கு. இவங்களுக்கு வயிறும் தனித்தனியா இருக்கு. ஆனா ஸ்பைனல் கார்டு ரெண்டா இருந்தாலும் கீழே வந்து ரெண்டுமே ஒன்னா ஜாயின் ஆயிடுது. இடுப்புக்கு கீழே இருக்கிற மொத்த பகுதியும் பிரிட்னியும் அபியும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அபிகல் பார்த்தீங்கன்னா தன்னோட உடலோட ரைட் சைடை அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க. பிரிட்னி பார்த்தீங்கன்னா அவங்களோட உடலோட லெஃப்ட் சைடை அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க. இந்த இரட்டையர்கள் பிறக்கும் பொழுது அவங்க உடம்பு ஜாயின் ஆயிருந்த மாதிரி அவங்களோட கையும் சேர்ந்து தான் இருந்ததாம். அதாவது அவங்க கழுத்துக்கு கீழே ஒரு கை இருந்ததா சொல்றாங்க. பின்பக்க கழுத்துக்கு கீழே ஒரு கை இருந்ததா சொல்றாங்க. அந்த கை இவங்க பெருசா வளர வளர அவங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுன்றதுனால அறுவை சிகிச்சை மூலமா அந்த கையை அவங்க உடல்ல இருந்து நீக்கிட்டாங்க. இந்த இரண்டு இரட்டையர்களும் தன்னோட உடலோட பாதி பகுதியை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அதாவது இடதுபுறம் அபியோட கட்டுப்பாடுல இருக்கு, வலதுபுறம் பிரிட்னியோட கட்டுப்பாடுல இருக்கு. இதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யணும்னா அவங்களுக்கு அதிகமான கோஆர்டினேஷன் வேணும். அந்த கோஆர்டினேஷனை இவங்க வந்து வளர்த்துருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் சாதாரண மனுஷங்க மாதிரி பல கலைகளை கத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது கார் ஓட்டுறது, ஸ்விம்மிங் பண்றது, வாலிபால் விளையாடுறது, ஸ்போர்ட்ஸ்ல ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்றது, சைக்கிள் ஓட்டுறது, குக் பண்றதுன்னு பல விஷயங்களை ஒன்னா சேர்ந்து பண்ணியிருக்காங்க. நம்மளோட பிரெயினால நம்மளோட உடலோட பாதியை தான் வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும்னா அது எவ்வளோ கஷ்டமான விஷயம். அந்த மாதிரி விஷயத்த வச்சுட்டே இந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே தன்னோட உடலை கட்டுப்படுத்தியிருக்காங்க. இதை வச்சுட்டு டான்ஸ் எல்லாம் கூட ஆடி இருக்கிறாங்க. இவங்க எப்போ பாப்புலர் ஆக ஆரம்பிச்சாங்கன்னா 2006ல பார்த்தீங்கன்னா BBC channel, the learning channel TLCங்கிற ப்ரோக்ராம்ல இவங்களை இன்டர்வியூ எடுத்தாங்க. அதுல அவங்களோட டெய்லி லைஃபையும் அவங்களோட ஃபியூச்சர் பிளானையும் டிஸ்கஸ் பண்ணாங்க. இது மட்டும் இல்லாம அந்த டைம்ல பாப்புலரா இருந்த லைஃப் மேகசின் இவங்களை பத்தி ஒரு கவர் ஸ்டோரி எடுத்துச்சு. இதனால மக்கள் அனைவரும் இந்த இரட்டையர்களோட பர்சனல் லைஃப்பை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சாங்க. அதனால அபி அண்ட் பிரிட்னி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய செலிபிரிட்டி ஆனாங்க. பெரிய செலிபிரிட்டி இந்த சென்ஸ் இவங்க எங்க போனாலும் இவங்க கிட்ட போட்டோ எடுக்கிறதுக்கு கூட்டம் குவிய ஆரம்பிச்சிச்சு. இதுவே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நாளடைவுல அது தொல்லையாவும் ஆக ஆரம்பிச்சிச்சு. எங்க போனாலும் வந்து ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அவங்க கிட்ட போட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு எல்லாரும் கூட வந்து நிக்கிறது வந்து இவங்களோட பர்சனல் லைஃபை பாதிக்க ஆரம்பிச்சிச்சு. மக்கள் இவங்களோட பர்சனல் லைஃப்ல ஆர்வம் காட்டுறதை நிறுத்தல. அதனால அபி அண்ட் பிரிட்னியே சேர்ந்து அவங்க TLC அப்படிங்கிற ஒரு சேனல்ல அபி அண்ட் பிரிட்னி பத்தி ஒரு சீரீஸ் எடுத்தாங்க. அந்த சீரீஸ்ல இவங்களே ஆக்டும் பண்ணியிருக்காங்க. இது 2012ல நடக்கும் பொழுதே இந்த சைட்ல அவங்களோட கிராஜுவேஷனை பெத்தல் யூனிவர்சிட்டியில முடிச்சிருக்காங்க. 2013ல இவங்களுக்கு ஒரு டீச்சிங் ஜாப் கிடைச்சிச்சு. என்னதான் இவங்க காலேஜ் ஃபீஸ், டியூஷன் ஃபீஸ் எல்லாமே ரெண்டு ரெண்டா கட்டினாலும் ஜாப்னு வரும்பொழுது ஒருத்தருக்கு தான் பே பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு சேலரி தான் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. பிரிட்னி அண்ட் அபி இந்த இரட்டை சகோதரிகள்ல அபி பாத்தீங்கன்னா பிரிட்னியை விட கொஞ்சம் உயரம் ஜாஸ்தி. அதாவது அவங்க 5 feet and 2 inches. Britney பாத்தீங்கன்னா 4 feet and 10 inches. இவங்க ரெண்டு பேரும் நடக்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய லெவல்ல கோஆர்டினேஷன் வேணும். அபி பிரிட்னியை விட உயரமா இருக்கிறதுனால அபி சாதாரணமா நடப்பாங்க. ஆனா பிரிட்னி பாத்தீங்கன்னா எப்பவுமே அவங்க பாதத்தோட நுனி விரலை வச்சுதான் எக்கி எக்கி நடந்துட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அபியோட உயரத்தை பிரிட்னி சரி செய்யணும்னா அவங்களோட காலை கொஞ்சம் உயர்த்தி வச்சுதான் நடந்தாகணும். இதனால பிரிட்னியோட காஃப் மசில்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்றாங்க. இவங்களுக்கு என்னதான் எல்லா ஆர்கானும் ரெண்டு ரெண்டா இருந்தாலும் இவங்களுக்கு ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அதாவது இனப்பெருக்கு பண்ற அந்த உறுப்பு ஒன்னாதான் இருந்திருக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி பிரிட்னியும் ஆபியும் இடுப்புக்கு கீழே இருந்து எல்லா பகுதியும் ஒன்னா அவங்க உடல்ல ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்குள்ள ட்ரெஸ்ல இருந்து சாப்பாடுல இருந்து பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஒருத்தருக்கு ஒண்ணு பிடிக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொன்னு பிடிக்கும். சாப்பாடுன்னு வரும்பொழுது ரெண்டு பேரா இருந்தாலும் ஒரு வேளைக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுறாங்க. அபிக்கு பிடிச்ச சாப்பாடை ஒரு நாள் சாப்பிட்டா பிரிட்னிக்கு பிடிச்ச சாப்பாடை இன்னொரு நாள் சாப்பிடுவாங்க. இது மாதிரிதான் இந்த இரட்டையர்கள் வாழ்க்கை ஃபுல்லா ஒரே உடம்புல இருந்துட்டு ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஸ்கூல்ல டீச்சரா வேலை கிடைச்ச பிறகு சோசியல் மீடியா விட்டு கொஞ்சம் தள்ளி இருப்போம், நம்ம வாழ்க்கையை பிரைவேட்டா வைப்போம்னு முடிவெடுத்தவங்க தங்களை பத்தின எந்த விஷயத்தையுமே உலகத்துக்கு ஷேர் பண்ணாம தான் இருந்தாங்க.
இப்போ ரீசெண்டாக 2023 பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணமானதா ஒரு செய்தி பரவ ஆரம்பிச்சுது. இவங்களுக்கு திருமணமான விஷயம் வைரலாக வெளியில வர ஆரம்பிச்ச உடனே பிரிட்னியும் அபியும் தன்னை பத்தின பர்சனல் நியூஸை தானே ஷேர் பண்ணலான்ட்டு அவங்களோட அக்கௌண்ட்லயே அவங்க ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணாங்க. அதாவது இரட்டை சகோதரியான அபி அண்ட் பிரிட்னி இவங்கள அபி கேர்ள்ன்றவங்க ஜோஷ் பவுலிங் அப்படிங்கிற ஒரு நபரை திருமணம் செஞ்சுக்கிட்டதா அவங்களே அவங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல பதிவிட்டாங்க. அபி அண்ட் பிரிட்னிக்கு 34 வயதாகுது. அபியோட கணவருக்கு 33 வயதாகுது. இவருக்கு இது இரண்டாவது திருமணம் தான். அபி ஜோஷ் பவுலிங் என்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்ற நியூஸ் வெளியான உடனே இதுவும் ஒரு டிபேட்டுக்கு உள்ளாச்சு. அது எப்படி ஒரே உடல்ல இருக்கிற அபி அண்ட் பிரிட்னில அபி மட்டும் திருமணம் செஞ்சுக்க முடியும், பிரிட்னியும் தானே இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, அதனால பிரிட்னியோட கணவரும் ஜோஷ் தானே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுல சில பேர் லீகல் ஃபார்மாலிட்டிக்காக அபியோட நேம போட்டிருப்பாங்க லீகல் வைஃபா. மத்தபடி ஜோஷ் பவுலிங் பாத்தீங்கன்னா பிரிட்னி அண்ட் அபி இவங்க ரெண்டு பேரையும் தான் திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பேசிட்டு வராங்க. இதுல ஜாஷ் பவுலிங்க்கு ஆல்ரெடி ஒரு பெண் குழந்தை இருக்கிறதுனால அந்த பெண் குழந்தைக்கும் அபி ஸ்டெப் மதர் ஆகுறாங்க. இவங்க 4 பேரோட ரொம்ப கியூட்டான பிக்சர் இப்போ வைரலா பல பேரால ஷேர் பண்ணப்பட்டு வருது. அபிகேல் அண்ட் ஜாஷ் பவுலிங்கோட மேரேஜ் விஷயம் வைரலா எல்லாராலையும் பகிரப்பட்ட உடனேயே அபிகேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட்ல அவங்களோட வீடியோவை அவங்களே போஸ்ட் பண்ணாங்க. அதுல என்ன அவங்க போட்டிருந்தாங்கன்னா அவங்க ஹேட்டர்ஸ்க்கான ஒரு மெசேஜ் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அந்த மெசேஜ்ல தன்னோட ஹேட்டர்ஸ்க்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க என்ன நான் பண்ற எல்லா விஷயத்துக்கும் ஹேட் பண்ணிட்டு இருந்தாலும் நீங்க என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா அப்போ நீங்க என்னோட ஃபேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம Abby and Josh Bowling marriage day அன்னைக்கு ஒன்னா சேர்ந்து டான்ஸ் ஆடின வீடியோவும் அதிக அளவுல பகிரப்பட்டு வருது. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஜாஷ் பவுலிங் அபிக்கு மட்டும் முத்தம் கொடுக்குறாங்க. பக்கத்துல பிரிட்னி வெறும் பார்வையை மட்டும் பரிமாறிட்டு நிக்கிறாங்க. இந்த விஷயம் நெட்டிசன்களுக்கு பல குழப்பமான கேள்விகளை ஏற்படுத்துச்சு. அது எப்படி ஒரே உடல்ல இருக்க இரட்டை சகோதரிகளை கல்யாணம் பண்ணிட்டு ஒருத்தரை மட்டும் மனைவியா ஏத்துக்க முடியும், அப்போ இன்னொரு சகோதரிக்கு வேற ஒருத்தர் மேல காதல் ஏற்பட்டா அது எப்படி போகும்? இது மட்டும் இல்லாம இன்னும் ஆழமா யோசிச்சு இவங்களோட தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கும்ன்ற அளவுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டு வருது. இந்த கேள்விகளுக்கும் அபிகள் ரொம்ப ஓப்பனா தன்னோட பெட்ரூம்ல நடக்கிற விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் கேட்கறதுனால நான் இந்த விஷயத்த சொல்றேன். எங்களோட இன்டிமசி டைம்ல என்னோட சிஸ்டர் பிரிட்னியும் எங்க கூட தான் இருப்பா. ஆனா அவ அந்த நேரத்துல எங்களுக்குள்ள நடக்கிற விஷயத்த உணராம இருக்கிறதுக்காக அவ எதனா கிரைம் ஸ்டோரிஸ் படிச்சு அந்த கதைக்குள்ள மூழ்கி போயிடுவா. அதனால அவளுக்கு எங்களுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் அவ்வளவா மனசுல இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்னு தெரியல, ஆனா இது அவங்களுக்கு ஒர்க் ஆகுறதா அப்படி சொல்லியிருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவோ ப்ரைவேட்டா வைக்க முயற்சி பண்ணியும் அவங்களால தன்னோட லைஃபை ப்ரைவேட்டா வச்சுக்க முடியல. இப்போ அவங்கள சூழ்ந்துட்டு இருக்க அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு குழந்தை பெற்றுக்க முடியுமா அப்படின்றது தான். இந்த கேள்விக்கு அவங்க எப்படி பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல.
இவங்களுக்கு இருக்க மெடிக்கல் கண்டிஷன்ல அது சாத்தியமானும் புரியல. எப்படியும் இந்த இரட்டை சகோதரிகள் தான் வாழ்க்கையில ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சுட்டு சந்தோஷமா இருந்தா சரிதான். எல்லா மனுஷங்க மாதிரியும் இவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. இதுல நம்ம யாருமே இல்லை அவங்கள ஜட்ஜ் பண்றதுக்கு. தன்னோட இந்த டிசபிலிட்டியை எங்கேயுமே குறையா சொல்லாம வாழ்க்கையில சாதிச்சு காமிச்சிருக்க பிரிட்னி அண்ட் அபியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்கள மாதிரி ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் பல பேர் உலகத்துல இருக்காங்க. அவங்க எல்லாம் பல விஷயங்களை சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி சிறு குறைகளோட பிறந்தவங்க இவ்வளோ விஷயங்கள் சாதிக்கும் பொழுது நம்ம நம்ம வாழ்க்கையில எவ்வளோ சாதிக்கலாம்னு யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை தரும் நான் நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then it's bye from Jevima. Take care.